என் பேர் சண்முகம். நாங்கள் சென்னை துரைப்பாக்கத்தில் ஹைலைட் அண்ட் பிளை அண்ட் டோர்ஸ்னு கடை வச்சுருக்கோம். நாங்கள் ஆயிலர்னு ஒரு 3 வீலர் வண்டி வாங்கியிருக்கோம், எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள். அது வந்து எங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. வண்டி எப்போவுமே கண்டிஷன் நல்லா இருக்கும், ஓட்டுறதுக்கு ஃப்ரீயாக ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் 3/4 டன் வரைக்கும் நாங்கள் வெயிட் ஏற்றுறோம். எவ்வளோ பள்ளம் மேடுனாலும் ஈஸியாக அது வந்து வண்டி மூவ் ஆகுது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, வண்டி நல்லா நல்லா போயிட்டுருக்கு. ஒன்ஸ் சார்ஜ் போட்டோம்னா 3 மணி நேரத்துக்கு ஃபுல்லாக சார்ஜ் ஏறிடுது. ஒரு நாளைக்கு நாங்கள் 100 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். எங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்குது. நாங்கள் இது வந்து டீசல் வண்டியாக இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து ஒரு 2500 ரூபாய்க்கு பக்கமாக செலவாகும். ஆனால் இது வந்து எங்களுக்கு ஒரு 12 யூனிட் தான் ஆகுது. 12 யூனிட்டுங்கும் போது ஒரு 1000 ரூபாயிலேருந்து 1100 ரூபா வரைக்கும் தான் எங்களுக்கு செலவு வருது. அதனால் இது வண்டி எஃப்சிக்கும் விட வேண்டியதில்லை. இதை லைஃப் லாங் ஓட்டிகிட்டே இருக்கலாம் நம்ம. இந்த வண்டி வந்து நமக்கு மெயினாக என்னென்னா இதில் ஏர் பொல்யூஷன் கிடையாது, சவுண்ட் பொல்யூஷன் கிடையாது. அதனால் பப்ளிக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. நாங்கள் இது அதனால் நாங்கள் ஃப்யூச்சரில் வண்டி வாங்கினாலும் இதே வண்டி தான் நாங்கள் வாங்க போகிறோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து கேட்டாங்கன்னா இதை தான் நாங்கள் வந்து ரெஃபர் பண்ணுவோம். அதனால் இந்த எந்த வகையிலையும் இந்த வண்டி உங்களுக்கு நல்லா இருக்குது.